ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ஆச்சி குலோப்ஜாம் மாவில் தாங்க குலோப்ஜாம் செய்ய போகிறோம். கொஞ்சம் கூட வெடிப்பு இல்லாமல் நல்லா சாஃப்டான குலோப்ஜாம் தாங்க செய்ய போகிறோம். சில பேருக்கு இந்த மாதிரி குலோப்ஜாம் செஞ்சால் வெடிப்பு வரும். நான் சொல்கிற டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக வெடிப்பு வராதுங்க. இப்போ வாங்க இந்த குலோப் ஜாமுன் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் எந்த மாவில் பண்ணாலும் வெடிப்பு இல்லாமல் பண்ணலாங்க. இப்போது நான் ஒரு பேக்கெட் மாவு எடுத்திருக்கேன். இதை கட் பண்ணி இந்த பவுலில் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன், அதனால் கொஞ்சம் கட்டிகள் இருக்குது. நல்லா கையில் உடச்சி விட்டுறலாம். உடச்சதுக்கப்புறமா நல்லா காய்ச்சினா ஆறுன பால் ஒரு 1/4 கப்பு இருந்தால் போதுங்க. அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாவு நல்லா பிசைஞ்சுக்கலாம். பால் வந்து அதிகமாக ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு இந்த மாவை நல்லா சாஃப்டாக பிசைஞ்சுக்குங்க. நீங்கள் எந்த பிராண்டட் மாவில் செஞ்சாலும் வெடிப்பு இல்லாமல் வருங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக சூப்பராக இருக்குங்க. பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும், நல்லா உருண்டை உருண்டையாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இந்த மாவை நல்லா சாஃப்டாக பிசைஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா மாவு இந்த மாதிரி நல்லா இலகுன மாதிரி இருக்கணும். இது அப்படியே இருக்கட்டுங்க, ஒரு 5 நிமிஷம் போல் ஊறட்டும். நம்ம அதுக்குள்ளேயும் ஜீனி பாகு ரெடி பண்ணிடலாம். 2 கப்பு அளவுக்கு ஜீனி சேர்த்துக்கலாங்க. 2 கப்பு ஜீனிக்கு 2 கப்பு தண்ணி கரெக்டாக இருக்கும். நீங்கள் பாக்கெட்டில் வந்து 800 கிராம் ஜீனி சேர்க்க சொல்லியிருக்கிறாங்க, அந்த மாதிரி சேர்க்காதீங்க. இது வந்து ஒரு 1/2 கிலோ ஜீனி இருக்கும். இந்த அளவு சேர்த்தா போதுங்க. அந்த ஒரு பாக்கெட் மாவுக்கு 1/2 கிலோ ஜீனி சேர்த்தா போதும். எந்த அளவுக்கு ஜீனி எடுக்கிறீங்களோ அதே அளவுக்கு தண்ணி சேர்க்கணுங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கரைச்சி விடலாம். கரைச்சதுக்கப்புறம் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாங்க. ஏலக்காய் பொடி கொஞ்சம் நிறையவே சேருங்க, சூப்பராக வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இப்போ ஏலக்காய் பொடி சேர்த்ததுக்கப்புறமா அதை நல்லா கரைஞ்சி கொதித்து ஒரு பாகுப்பதம் வந்தால் போதுங்க.
இப்போது இது வந்து கொதிச்சு வந்திருக்கு. இது நல்லா ஒரு பாகுபதம் வரட்டும். அதுக்குள்ளேயே நம்ம மாவு ஊறின மாவை பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ பாருங்கள், மாவு நல்லா ஊறி இருக்குது பாருங்கள். இப்போது இதில் ஒரு 2 ஸ்பூன் வந்து ரீஃபண்ட் ஆயில் சேர்த்துக்குங்க. இதுதாங்க டிப்ஸு. 2 ஸ்பூன் ரீஃபண்ட் ஆயில் சேர்த்துக்குங்க. இந்த எண்ணெய் ஊற்றி பிசையும் போது குலோப் ஜாமுன் வந்து அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. வெடிப்பு கொஞ்சம் கூட வராதுங்க. நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா சாஃப்டாக பிசைஞ்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா சாஃப்டாக மாவு பிசைஞ்சாச்சுங்க. இப்போ ஒரு பிளேட் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாங்க. கையில் கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு உருண்டை பிடிச்சிக்கலாம். நல்லா அழுத்தம் கொடுத்து உள்ளங்கையில் உருண்டை பிடிச்சிக்கலாங்க. நான் வந்து பெரிய பெரிய உருண்டைகள் தாங்க உருட்டியிருக்கேன். நீங்கள் சின்ன சின்ன உருண்டையாக உருட்டிங்கன்னா ஒரு 30 உருண்டைக்கு மேலே வருங்க. இப்போ இது போலவே எல்லாத்தையும் நம்ம உருண்டை பிடிச்சி வச்சிடலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஜீனி பாகும் ரெடி ஆயிடுச்சுங்க. கரெக்டாக அந்த ஒரு பாகு பதம் இருந்தால் போதுங்க, அதுக்கு மேலே வேண்டாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுத்ததாக நம்ம ஒரு கடாய் வச்சுட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. அந்த உருண்டைகளை பொரிச்சு எடுக்க போகிறோம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. இப்போ நம்ம உருட்டி வச்ச உருண்டைகளை இதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் கழித்து நம்ம திருப்பி விடலாம். அடிக்கடி திருப்பி விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. அப்போ தான் ஈவனாக எல்லா பக்கமும் ஒரே மாதிரியாக வெந்து விடும். இல்லைன்னா ஒரு பக்கம் கருகி ஒரு பக்கம் நல்லா வெந்து வராது. கரண்டியை வச்சு நம்ம திருப்பிக்கிட்டே இருக்கணும். ஸ்டவ்வு லோ ஃப்ளேமில் இருக்கணுங்க.
இப்போ பாருங்கள், கரண்டியை ஓரளவுக்கு வெந்திருக்கு. கரண்டியை வச்சு இந்த மாதிரி அடிக்கடி திருப்பி விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. இப்போ அவ்வளோதாங்க, குலோப் ஜாமுன் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம இதை வெளியில் எடுத்துடலாம். பாருங்கள், கொஞ்சம் கூட வெடிப்பே இல்லை பாருங்கள். பார்க்குறதுக்கு அழகாக உருண்டை உருண்டையாக இருக்குது பாருங்கள். எல்லாமே வெந்துருச்சு. எல்லாத்தையும் எடுத்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போது அடுத்ததாக நம்ம இந்த ஜீனி பாகில் இந்த பொரிச்சு வச்ச உருண்டைகளை அதில் சேர்த்துடலாங்க. பாருங்கள், ஜீனி பாகு இந்த மாதிரி தான் கெட்டியாக இருக்கணும். ஒரு பாகப்பதம் இருந்தால் போதுங்க. அப்போ தான் ஊறுறதுக்கு கரெக்டாக இருக்கும். நல்லா குலோப் ஜாமுன் ஊறி வந்து நல்லா சூப்பராக இருக்குங்க. நல்லா தேன் போல் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா இது 1 மணி நேரம் ஊறட்டுங்க. நல்லா ஊறினதுக்கப்புறம் பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு.
இப்போ பாருங்கள், நல்லா சூப்பரான சாஃப்டான வெடிப்பு இல்லாத குலாப் ஜாமுன் ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். யார் வேணாலும் செய்யலாங்க. ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். பார்த்த உடனே சாப்பிட்ருவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.